கோவிலுக்கு போனா வீட்டில் சுவாமி கும்பிட்டா இந்த கண்ணை மூடி சாமி கும்பிட்ற பழக்கம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குங்க. அது ரொம்ப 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 தவறு. கண்ணை மூடி இறைவனை வழிபடக்கூடாது. கோவிலில் எதுக்கு இறைவனை அலங்காரம் பண்றோம்? நல்லா கண் குளிர பார்த்து ரசித்து வழிபடணுங்கிறதுக்காகத்தானே. அதனால கண்ணை திறந்துதான் இறைவனை வழிபட வேண்டுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது. சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், கண்ணை மூடிட்டா நம்ம மனசு நேராக சாமிக்கு போயிருங்க, கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தா எதாப்புல இருக்கிறவங்களையெல்லாம் பார்க்க தோணும், அப்போ மனம் வந்து சிதலம் அடைய கூடுமே அப்படின்னா, கண்ணை மட்டும் மூடிட்டோம்னா மற்ற புலன்கள் எல்லாம் திறந்து தானே இருக்கு. காதுல சத்தம் கேக்குதான்னு பார்ப்போம், மூக்குல வாசனை வருதான்னு பார்ப்போம், பக்கத்துல யார் இருக்கிறான்னு மனசு தோணும், ஏத்தாப்புல இருக்கிறவங்க நின்னாங்களா போயிட்டாங்களான்னு கேள்வியெல்லாம் பிறக்கும். எந்த அவயங்களையும் வந்து நாமால் முழுமையாக பூட்டிக்கொள்ள முடியாது. அப்போ புலனடக்கம்ங்கிறது நமக்கு வேணும். அதுக்காக கண்ணை மூடிட்டு தான் நம்ம சாமி கும்பிடணும்னு யாரும் நமக்கு சொல்லலை. கண்ணை திறந்து தான் இறைவனை நாம் வழிபட வேண்டும். வீட்லேயும் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு இடத்துல கண்ணை மூடிட்டு நீங்கள் சாமி கும்பிடலாம். எங்க? தியானம் பண்ணும்போது. தியானம் பண்ணும்போது மட்டும்தான் கண்களை மூடிக்கொண்டு நாம் தியானம் செய்ய வேண்டுமே தவிர இறை வழிபாடு எங்க செஞ்சாலும் நல்லா கண்ணை திறந்து பாதாதி கேச முதல் முதல்ல சுவாமியினுடைய பாதத்தை பார்த்து திருவடியில இடங்கொடுன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவருடைய முடி வரைக்கும் அந்த அழகெல்லாம் ரசிச்சு வணங்கி அதுக்கப்புறமா தான் நாம் அங்கிருந்து வரணும்.